யாருடா நீங்களா?
ஆமாங்க.
ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப ஃபன்ஃபுல்டான மூவி. ஃபன்ஃபுல்டாக ரொம்ப என்ஜாய் பண்ண வச்சுச்சு. இதில் நடித்த பசங்க எல்லாருமே ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. கேமராவோட ஃபேஸ் இல்லாமல், எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல், ரொம்ப அழகாக ரொம்ப இயல்பாக இருந்துச்சு. திரைக்கதையாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். இயக்குனர் கிருஷ்ணாவுக்கு வாழ்த்துக்கள். இதோட பின்னணி இசை ரொம்ப நல்லா இருந்தது. ஒவ்வொரு காமெடி சீக்வன்ஸாக இருக்கட்டும், இல்லை சீரியஸ் சீக்வன்ஸை எலவேட் பண்ணுற விஷயமா இருக்கட்டும், ரொம்பவே சூப்பராக தூக்கி நிறுத்தியிருந்தார். டிஓபி கிருஷ்ணாவுக்கு பின்னாடி வந்துட்டு டிஓபி ரொம்ப அழகாக தெரிஞ்சார். சவுந்தர் அவர்கள். ஒவ்வொரு விஷுவல் சென்ஸாக இருக்கட்டும், ஷார்ட்டோட கம்போசிஷனாக இருக்கட்டும், எஸ்பெஷலி அந்த ஸ்டேஷன் செட்டப் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிருஷ்ணாவுக்கு ரொம்ப காம்படிட்டிவாக டஃப்பு கொடுத்து நடிச்சது அந்த ஹீரோயின் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. க்யூட் ரியாக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்களுக்கு டஃப்பு கொடுத்து நடித்தவர் ஹீரோ கிருஷ்ணா, டைரக்டர் கிருஷ்ணா ரொம்ப காம்படேட்டிவாக ரொம்ப டஃப் கொடுத்து நடிச்சிருந்தார். இவங்க எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டது மியூசிக் டைரக்டரோட மியூசிக் ரொம்ப நல்லா இருந்துச்சு எல்லாருக்குமே. அவர் சொன்னார்ல, இந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 13 பேக்ரவுண்ட்ஸ் நான் வந்து ரெடி பண்ணேன் ரெடி பண்ணேன்னு, அதை ஃபில்டர் பண்ணி எடுத்தது கிருஷ்ணாவோட திறமை ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒவ்வொருத்தரோட கம்போசிஷனும் ஒர்க் பண்ண உழைச்ச எல்லாருக்கும் ஊர் மக்களுக்கும் ரொம்ப நன்றியும் வாழ்த்துக்களும். மேல் மேலும் வளரணும். முதல் முயற்சி எப்போவுமே வந்துட்டு தோல்வியில் முடியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாக அமைஞ்சிருக்கு. அடுத்த முயற்சி இதை விட மிகப்பெரிய வெற்றியாக அமையணும். அது பெரிய ஸ்க்ரீனில் இருக்கணும். இந்த கடல் தாண்டி எல்லை தாண்டி அது வேற ஒரு விஷயமாக அமையணும். அது உங்கள் நண்பர்களோடு அமையணும், இந்த ஊர்க்காரவங்களோட உதவியோடு அமையணும். வாழ்த்துக்கள், நன்றிகள், வணக்கம்.
வந்து நான் ஆரம்பிக்கும் போது நான் சொன்ன விஷயந்தான், கிருஷ்ணா இது நான் உனக்காக மட்டும்தான் நான் பண்ணுறேன். இது நீ எப்படி சொல்கிறியோ நான் அதை நான் உனக்கு நான் எப்படி நான் பண்ணமோ நான் அதை பண்ணி கொடுக்குறேன். நீ வந்து இப்போ தான் ஆரம்பிக்கிற, நான் வந்து நான் சொல்கிறது தான் நீ பண்ணணும், நான் கொடுக்குறது தான் நீ இது பண்ணணும்னா நான் சொல்லவே இல்லை. கிருஷ்ணா இதுதான் உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அதை நான் பண்ணித்தரேன்னு சொன்னது தான். எனக்கு ஒரே ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, எங்கள் பிபிக்கு வந்து ஒரு ஹீரோயினி கூட வைக்கல, அதுதான் எங்களுக்கு ஒரு சின்ன வருத்தம். மற்றபடி நல்ல படம். Thank you. படத்தில் பிடிச்ச விஷயம்னா மியூசிக் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அவர்கிட்டே நீங்கள் கேட்குறீங்க பாருங்க. மெயின் பில்லர்ஸ், அதாவது பில்டிங்க்கு அங்கங்கே பில்லர்ஸ் இருக்க மாதிரி இந்த ரெண்டு பேரும் ஏன் இப்போ இவ்வளோ வைக்கப்படுற? ரொம்ப நல்லா பண்ணியிருக்கான், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. யதார்த்தமாக பதட்டம் இல்லாமல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்கள் கவுண்டர் கட்டெலாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது கிருஷ்ணா கவுண்டர் கொடுக்குற கவுண்டர் டஃப்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அது எல்லாருக்கும் ஈஸியாக வராது காமெடின்றது, அது உள்ளேருந்து வரணும். இந்த மேலே ஜட்டியை தலை மேலே போட்டு போகிறது அது யார்? ஒரு ஓ, ரெகுலராகவே இப்படி தான். ரொம்ப நல்லா இருந்தது. வாழ்த்துக்கள்.
படத்தில் நடிச்சிருக்கீங்க, நான் எப்படி வேலை வாங்கியிருக்கேன், படம் எப்படி இருக்குது, நீங்கள் பார்த்துருக்கீங்க, அதை பற்றின உங்களோட கருத்து?
இல்லை, இதில் கருத்து சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? எல்லாருமே படத்தில் வாழ்ந்துருக்கோம், அவ்வளோதான். அதுதான் உண்மை. ஏன்னா வந்து இந்த ஊரில் நீங்கள் வாழ்ந்துருந்தாலும், நாங்கள் வெளியில் வந்து வந்தாலும் இந்த ஊரில் ஒரே சகோதரராக படத்தை என்ன சொல்கிறது, ஆரம்பித்த இடத்துலேருந்து ஏன்டா முடிஞ்சுன்ற மாதிரி இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி இருக்குது. நீங்கள் அடுத்து ரொம்ப பெருசாக வந்து எடுக்கணும். அதுக்கு நாங்கள் உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருப்போம். இந்த ஊர் மக்கள்லேருந்து இன்னும் எல்லாமே எல்லா மீடியாஸும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதனால் நீங்கள் அடுத்து வந்து இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் நிறையா ட்ரை பண்ணுங்கள். பெருசாக நம்ம பண்ணுவோம் சேர்ந்து. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you.
Okay brother.
இன்னொரு விஷயம், நான் வந்து உனக்காக நல்லா பண்ணிக்கிறேன்னு நீ நினைக்கிறியா? உண்மையாக சொல்லணும்.
200% சொல்லுவாங்கண்ணா. ஏன்னா எனக்கு மியூசிக்கலை பற்றி எதுவும் பெருசாக தெரியாது. அண்ணாங்கிட்ட போகிறப்ப நான் அதை தான் சொன்னேன். ஆனால் சத்தியமாக டெக்னிக்கலாக என்கிட்ட எதுவும் கேட்டுறாதீங்க, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னாரு. இன்றைக்கி ஓரளவுக்கு மியூசிக்கை பற்றி தெரியும். அதாவது ரிதம் அப்படின்னாவே எனக்கு என்னன்னு தெரியாது. அதை பற்றி சொல்லி கொடுத்து இன்றைக்கி வேலை வாங்குறது எப்படி, உனக்கு எப்படி இருக்குது, உனக்கு பிடிச்சிருக்கா, அதை ஒவ்வொன்றையும் என்கிட்ட கேட்குறப்ப எனக்கு ஒரு டைரக்டராக உணர முடிஞ்சது. ஏன்னா வயசில் ரொம்ப சின்ன பையன், அதை எதையும் பொருள்படுத்தாமல் எனக்காக நான் கேட்ட அனைத்தையும் போட்டு கொடுத்தாரு. அதை தாண்டி பர்சனலாக வந்து நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காரு. என்னென்னா ஒரு அண்ணனா, ஒரு டெக்னிக்கல் பர்சனை தாண்டி ஒரு அண்ணனா நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அண்ணனை ரொம்ப பிடிக்கும். மேலும் அண்ணன் கூட ஒர்க் பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன். சூழ்நிலை அமைச்சு கொடுத்ததுன்னா கண்டிப்பாக மீண்டும் ஒர்க் பண்ணுவேன். அது அந்த பையனுக்கு இவ்வளோ மாசு தேவையா?
யாரா நீங்க?
இந்த படத்தை பற்றின உங்களோட கருத்து, தம்பி நல்லா இயக்கியிருக்கானா, அதில் தம்பி நடிச்சிருக்காப்புல, அதை பற்றின உங்களோட கருத்து?
தம்பி நடிச்சதை பற்றி நான் என்ன சொல்கிறது, நல்லா நடிச்சிருக்காங்க. பட் இன்னும் டெவலப் பண்ணணும் ஆக்டிங்.
கண்டிப்பாக அடுத்த படத்தில் இன்னும் முயற்சி பண்ணுறேன்.
Okay bro, all the best. இன்னும் நிறைய பண்ணுங்க. இதே மாதிரி ஷார்ட் ஃபிலிமாக பண்ணிட்டு இருக்காதீங்க, பெரிய பெரிய படமாக பண்ணுங்க ப்ரோ.
இந்த இடத்துல உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறது என்னென்னா, அக்கா தான் அடுத்த படத்தோட ப்ரொடியூசர். கண்டிப்பாக பெரிய படம் பண்ணுறோம்.
நான் எப்போ ப்ரொடியூஸ் பண்ண சொல்கிறேன்?
ரொம்ப நன்றிக்கா. இந்த இடத்துல அவங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுல நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம்.
Thank you so much. கண்டிப்பாக கதை நல்லா இருந்துச்சுன்னா நானே ப்ரொடியூஸ் பண்ணுறேன். எல்லாரும் முன்னாடியும் சொல்லிக்கிறேன். ப்ரொடியூஸ்
நன்றி, நன்றி, நன்றி.